Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
And feel every note. Recent டைம்ஸ்ல இவரோட இந்தியா டூர் கான்சர்ட்ல ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் விஷயம் பாத்தீங்கன்னா almost more than one lakh footfalls வந்திருக்கு. அண்ட் நான் வந்து இவரோட கான்சர்ட்ஸ் மிஸ் பண்ணிட்டேனே ஒரு வருத்தத்தோடயே இருந்தேன். பட் சச்சின் படம் தியேட்டர்ல போய் பார்த்தப்ப அது லைட்டா கொஞ்சம் குறைஞ்சதுன்னு சொல்லலாம், because I was in that energy mode, vibing to all the songs. And இன்னும் சொல்லணும்னா இவர் கம்போஸ் பண்ற பாட்டுல பல விசில் சத்தம் நாட்டுல தி ஓஜி ராக் ஸ்டார் dsp அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
இப்ப இன்ட்ரடக்ஷனே கலக்கிட்டீங்களே, அதுவே ஒரு பாட்டு மாதிரி தான் இருக்கு. ரொம்ப நன்றிங்க. கண்மூடி திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல, அடடா என் கண் முன்னாடி அவளே வந்து நின்றாளே. குடையில்லா நேரம் பார்த்து கொட்டி போகும் மழையை போல, என் அழகாலே என்ன நினைத்து இதுதான் காதல் என்றாளே. ஓ ஓ ஓ ஓ ஓ. அதாச்சு, நான் வாழ்க்கையை வந்து இசையோடு தான் கொண்டாடுவேன். அதனால ஒரு கொண்டாடத்துல இசை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி வேற என்ன இருக்க முடியும்? ஸோ எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா என்னுடைய ஜேர்னில, என்னுடைய இந்த மியூசிக்கல் ஜேர்னில சச்சின்ங்கிற ஒரு படம், அப்புறம் சச்சின்ங்கிற இந்த ஆல்பம் வந்து மிக முக்கியமானது. ஸோ நான் உலகத்துல எங்க போனாலும், உலகெங்கும் இருக்கிற தமிழர்கள் யார் என்ன மீட் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு சொல்றது வந்து, சார் உங்களோட சச்சின் மியூசிக் வந்து எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்மூடி பாட்டு சொல்லுவாங்க, வாடி வாடி பாட்டு சொல்லுவாங்க. அப்படியே லைன்ல ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் ஆல்பம் இருக்க எல்லா பாட்டும் சொல்லிடுவாங்க. குண்டுமாங்க அது இதுன்னு சொல்லி வா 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 தலைவா வரைக்கும் எல்லா பாட்டும் லைன்ல சொல்லிடுவாங்க. So Sachin is an album that can not be avoided in my entire musical journey. And also இது இப்போ வரைக்கும் இந்நாள் வரைக்கும் வந்து எந்த கான்செர்ட் நடந்தாலும், அது அவார்ட் ஃபங்க்ஷன்ஸா இருக்கட்டும், என்னோட லைவ் கான்சர்ட்ஸா இருக்கட்டும், சும்மா ஏதோ கெஸ்டா போன அப்புறம் கூட இந்த மாதிரி இந்த வாடி நம்ம கண்மூடி திறக்கும் போதோ இல்லை வாடி வாடியோ பாடாம ஸ்டேஜை வந்து இறங்கி விட்டதே இல்லை. அந்த அளவுக்கு வந்து it's become part of my journey. So அதுக்கு வந்து மிக முக்கியமா ஃபர்ஸ்ட் தானு சாருக்கு ரொம்ப பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் அப்பவே ஃபோன் பண்ணி, தம்பி எங்க பார்த்தாலும் உன் பேர் தான் சொல்றாங்க, அந்த வார்த்தை இன்னும் ஞாபகம் இருக்கு. நம்ம கூடிய சீக்கிரம் ஒர்க் பண்ணோம். அந்த கரெக்டா நான் நான் எப்பவுமே சென்னை அன்னைக்கு மட்டும் தான் ஏதோ ஒரு வேலையை ஹைதராபாத் போயிருந்தேன். அன்னைக்கு தான் தானு சார் ஃபோன் பண்ணியிருந்தாரு, எப்போ வரமா ஊருக்கு, நான் வர வந்த உடனே நம்ம மீட் பண்ணோம்னாரு. அப்படியே வந்த உடனே மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் சச்சின் படம் நம்ம பண்ணணும்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் பல படங்கள் நான் வந்து தானு சார் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து மியூசிக்கல் பிளாக் பஸ்டர்ஸ். எல்லாத்தையும் விட என்னன்னா, எல்லாம் இன்னைக்கு பாருங்களேன், தானு சார் பேசும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா என்ன இருக்குன்னா, இவ்வளவு விஷயங்கள் சொன்னாங்க சொன்னார்ல, இது என்னமோ நேத்து நடந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அது என்னன்னா அவர் வந்து டெக்னீஷியன்ஸ்க்கு கொடுக்குற ஒரு ரெஸ்பெக்ட் அண்ட் வேல்யூ. ரொம்ப நன்றி சார், அதுக்கு பெரிய கைத்தட்டல் நம்ம கொடுத்தே ஆகணும். அப்போ எந்த மரியாதையோட எந்த அன்போட, மரியாதைங்கிற விட ஒரு அன்போட பேசுவாரு. எந்த அன்போட பேசினாரோ அதே அன்பு தான் இவ்வளவு வருஷமா கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. அது எனக்கா இருக்கட்டும், ஜான் சார்க்கா இருக்கட்டும், ஷோபி சார்க்கா இருக்கட்டும். இன்ஃபேக்ட் அவர் கூட ஒரு வாட்டி ஒர்க் பண்ணிட்டோம்னா சார் மறுபடியும் எப்போ சார் நம்ம ஒர்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்மளே வந்து அவரோட காத்திருப்போம். அப்படிப்பட்ட ஒரு ப்ரொடியூசர். இந்த வி கிரியேஷன்ஸும் தானு சாரும் இன்னும் பல வெற்றிகள் அண்ட் பல சென்சேஷன்ஸ் கிரியேட் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆண்டவரை வேண்டிக்கிறேன் நான். ரொம்ப ரொம்ப நன்றி தானு சார். சில கம்மி வேர்ட்ஸ்ல எல்லாம் உங்களை பத்தி சொல்லி முடிக்கவே முடியாது, நிறைய பேசணும் உங்களை பத்தி பேசினா. சோ அவர் சொன்ன மாதிரி அவரோட வீட்டு பிள்ளையா தான் என்ன பார்ப்பாரு. ஆஹ் எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் டைரக்டா ஸ்டுடியோக்கு வந்துட்டு தான் சொல்லிட்டு போவார். அது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்பெல்லாம் I mean we're all இந்த டிஜிட்டல் இரா வேர் வாட்ஸ்அப்லயே வந்து கல்யாண பத்திரியே வாட்ஸ்அப்ல அனுப்புற ஒரு காலத்துல அவரே ஃபோன் அடிப்பார். இந்த மேனேஜர் ஃபோன் பண்ணது ஃபர்ஸ்ட்ல இருந்து அப்பல இருந்து இப்போ வரைக்கும் நான் பாக்குறேன். மேனேஜர் ஃபோன் பண்ணி தானு சார் பேசணும்னு சொல்றாரு, இருக்கீங்களா, இதெல்லாம் எது இருக்க டைரக்டா என்னம்மா எங்கம்மா இருக்க, ஒரு வீட்டுல ஒரு அப்பா பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு அன்பு இருக்கும். அதனால அவர் எங்கே இருக்கேன்னு சொன்னா, எப்போ ஃப்ரீன்னு சொன்னா, இது வரைக்கும் நான் வந்து இல்ல சார் வேலை இருக்குன்னு சொன்னதே இல்லை. ஏன்னா அவரோட அந்த குரல்லயே அந்த அன்பு இருக்கும். எங்கம்மா இருக்கேன்னு சொன்னா சார் ஸ்டூடெண்ட் தான் இருக்கேன் அப்படின்னு மீட் பண்ண நான் வரட்டுமானோ, இல்லம்மா நானே வரேன்னு அவரே வந்துடுவார். இப்படிதான் சில மா சில மாசங்களுக்கு முன்னாடி தானு சார் வந்து ஒரு நாளைக்கு ஸ்டுடியோ வந்தாரு. ஒரு நல்ல செய்தி சொல்லணும்னு சொல்லுங்க சார்னா இந்த மாதிரி சச்சின் ரீரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு எனக்கு. ஸோ அன்னைக்கு அவர் சொன்னதுல இருந்து ஃபியூ மந்த்ஸ் லேட்டர் இந்த ரிலீஸ் ஆகி இன்னைக்கு இந்த கொண்டாட்டம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் ரொம்ப சந்தோஷமாவும் ரொம்ப பெருமையாவும் கூட இருக்கு. Even I'm a part of this ஃபில்ம்ங்கிறது. அதனால எல்லாருக்கும் மறுபடியும் நன்றி சொல்றேன். முக்கியமா தானு சார் மறுபடியும் நன்றி நான் சொல்லிக்கிறேன். அண்ட் ஜான் சார் அவர் கூட ஒர்க் பண்ணது ஒரு பிரதர் கூட ஒரு ஃப்ரெண்டு கூட ஒர்க் பண்ற மாதிரி தான் இருந்ததுன்னா அவ்வளோ பேஷனேட் அண்ட் அவ்வளோ ஸ்வீட் அண்ட் ஒரு லெஜெண்டுடைய சன். ஆனா அந்த இது வந்து நான் எப்பவுமே அவருக்குள்ள நான் பார்த்ததே இல்லை. நாங்க எப்பவுமே ஒரு பாட்டு அவர் வந்தப்பெல்லாம் நான் ஒரு பாட்டு பாடுவேன், பருவமே புதிய பாடல் பாடு. இப்படிதான் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பே ஸ்டார்ட் ஆச்சு, அந்த படத்தோட டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆச்சு. So thank you John sir. ஏன்னா இந்த சச்சின் வந்து ஒரு படம் சொல்றதை விட ஒரு கிரேட் மெமரின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பல மெமரிஸ் அடங்கியுள்ள ஒரு பெரிய மெமரி அது. அவ்வளவு ஸ்வீட் மெமரிஸ் இந்த படத்துல ஒரு ஒரு பாட்டும் அவ்வளோ ரசிச்சு ரசிச்சு நாங்க வந்து பண்ணோம். அண்ட் our scenes எல்லாம் சொல்ல சொல்ல கூட, ஏன்னா அப்போ விஜய் சார் வந்து நல்லா மாஸ் படம் அந்த படம் I think by that time அவரோட லவ் ஸ்டோரிஸ் பார்த்து கொஞ்சம் காலம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பயங்கர மாஸ் ஸ்டார் ஆயிட்டு நிறைய மாஸ் படம் போயிட்டு இருக்கிற டைம் அது. அப்போ திடீர்னு இந்த மாதிரி படம் நம்மளுக்கே நல்லா இருக்கே விஜய் சார் எப்படி ஆஹ் கதை சொல்லும்போது யோசிச்சு பாக்குறோம், எப்படி பார்க்க போறோம் எப்படி பார்ப்போம், அந்த லுக் அண்ட் ஃபீல் எல்லாம் காட்டுவாரு. இந்த போட்டோ ஷூட் எல்லாம் காட்டினப்போ இது பாருங்களேன், என்னமோ இன்னைக்கு நேத்து எடுத்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ண போட்டோ ஷூட் மாதிரி இருக்கு. I think John sir and இது போட்டோ போட்டோகிராஃப் பண்ண Venkatram sir, I think they deserve a huge round of applause. ஏன்னா ஆஹ் நிறைய படங்கள் வந்து ஹிட் ஆகும், பிளாக் பஸ்டர் ஆகும். ஆனா கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அதை பத்தி மறந்துடுவோம். இல்லைன்னா கொஞ்ச காலம் கழிச்சு அதை பார்த்தாலும் எப்பவும் அந்த படம் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனா இது பாத்தீங்கன்னா இது வந்து நிஜமாவே இன்னைக்கு நேற்று ரிலீஸ் ஆன படம் மாதிரியே இருக்கு. ஸோ அப்படி ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கா பண்ண அவங்க எல்லாருக்குமே நான் நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you John John sir, it was a great journey and it is a great journey still going on. And அதே போல ஷோபி சார், அவர் பத்தி நான் என்ன சொல்லுது, அவர் பார்த்தா ரொம்ப குவைட்டா, நான் வந்து என்ன ஒரு டான்ஸ் மாஸ்டர் வந்து இவ்வளவு குவைட்டா இருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நானே சும்மா தம்மால் டிமில் ஓடிட்டே இருப்பேன் ஸ்டுடியோல. ஆனா இவர் பார்த்து பாத்தீங்க இப்படியே தான் உட்காந்துருப்பாரு. சாங் போட்டு காட்டணுமோ அப்படிதான் உட்காருவாரு, அதை பத்தி பேசுவோம் அப்படிதான் உட்காருவாரு, அது பயங்கரமா எடுத்துடுவாரு. ஆனா திருப்பி அப்படியே உட்காருவாரு. அந்த மாதிரி அதோட எங்களோட இது ஸ்டார்ட் ஆனா கூட அதுக்கப்புறம் பல பாடல்கள், பல வெற்றி பாடல்கள் எனக்கு வந்து என்னோட சாங்ஸ் வந்து extraordinary visuals and extraordinary dance movements பண்ணி கொடுத்துருக்காரு. ஏன்னா என்னதான் ஒரு பாட்டு நம்ம செஞ்சாலும் அது வந்து எக்ஸ்ட்ராடினரியா பிக்சரைஸ் பண்ணப்போ அது பல காலம் வந்து ஒரு லைஃப் டைம்க்கு நின்றுடும். எப்பயுமே I always believe that visuals have to be married to the sound. ஏன்னா சவுண்டும் விஷுவல்ஸும் ஹேண்ட் இன் ஹேண்ட் போனாதான் சாங் பிளாக் பஸ்டர் ஆகலாம். பட் விஷுவலும் பிளாக் பஸ்டர் ஆனப்போ தான் அதை மறக்கவே மாட்டோம். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா அதோட இம்பாக்ட் நான் சொல்றேன். இதோட இந்த வாடி வாடி பாட்டு இது நான் அந்த தியேட்டர்ல நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் இன்னும் சொல்ல போறேன், இன்னும் சொல்லல. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல ஒரு மட்டும் நான் சொல்றேன். அது சொல்லும்போது அந்த வீடியோ ஸ்கிரீன்ல ஓடிட்டு இருக்கு. இந்த பொண்ணுங்களா இருக்கட்டும் பசங்களா இருக்கட்டும் எல்லாமே சின்ன சின்ன காலேஜ் பசங்க வந்துட்டு இந்த பக்கம் திரும்பி ஆடுறாங்க, அப்படியே சிங்க்ல ஆடுறாங்க. வாடி வாடி பின்னாடி விஜய் சார் ஆடுறாரு, அந்த சிங்க்ல ஆடுறாங்க. சோ அந்த கிரெடிட் முழுக்க வந்து ஷோபி சாருக்கு, கொரியோகிராஃபருக்கு நம்ம கொடுத்தே ஆகணும். அதனால பெரிய கைத்தட்டல். ஏன்னா அதை ஞாபகம் வச்சுட்டு ஆடுறாங்க பாருங்க. அப்கோர்ஸ் இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம தளபதி விஜய் சார் தான். ஏன்னா yeah we have to give a huge round of applause to him. And once again இப்போ நான் அவருக்கு thanks சொல்லிக்கிறேன். தானு சார் சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு dsp மியூசிக் வைக்கலான்னு அன்னைக்கு விஜய் சார் சொன்னது. அதுக்கு முன்னாடி திருப்பாச்சிங்கிற படத்துல ஒரே பாட்டு நான் பண்ணிருப்பேன். விஜய் சார் வந்து கேட்டிருந்தாரு, அந்த கட்டு கட்டு கீரை கட்டு சிரஞ்சீவி சார் பண்ணி அது பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அப்ப அந்த பாட்டு எனக்கு வேணும்னு கேட்டாரு. ஐயோ கண்டிப்பா சார் அது விடவான்னு சொல்லிட்டு உடனே அவருக்கு பண்ணோம். அதுக்கப்புறம் ஃபுல் படமா ஃபர்ஸ்ட் டைம் சச்சின் தான் நான் ஒர்க் பண்ணேன். அப்பெல்லாம் நினைப்பா விஜய் சார் கூட பண்றோம் பயங்கரமா கலக்கணும், ஏன்னா டான்ஸ் மியூசிக் பயங்கரமா போட்டு பின்னலாமே அப்படின்னு. அது போலதான் பிளான் பண்ணி நாங்க கடவுள் அமைச்சு கொடுத்த மாதிரி எல்லாமே நல்லா அமைஞ்சுது. அதே மாதிரி இப்போ தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பாத்தீங்கன்னா கரெக்டா தானு சார் வந்து மறுபடியும் இன்னொரு நாளைக்கு வந்து திருப்பி இன்வைட் பண்ணாரு. அதுதான் அவரு அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு. வந்துட்டு ப்ரீமியருக்கு இன்வைட் பண்ணாரு. பட் ஆனா அந்த டைம்ல எனக்கு வைசாக்ல என்னோட ஒரு கான்சர்ட், பெரிய கான்சர்ட் ஒன்று பண்ணியிருந்தோம். ஸோ நாங்கள் எல்லாம் வைசாக் போயிருந்தோம். கரெக்டா அன்னைக்கு சென்னையில இல்லை. ஸோ ப்ரீமியர் மிஸ் பண்ணிட்டேன். ஆனா ரிலீஸ் ஆன அப்புறம் எனக்கு எல்லாம் ஃபுல்லா ரீல்ஸ் டேக் பண்ணி வந்துட்டே இருக்கு, இன்ஸ்டாலையும் ட்விட்டர்லையும். அதை பார்த்தாங்க. நாங்க ரிஹர்சல்ஸ் பண்றோம். ஒரு பக்கம் பார்த்து சந்தோஷமாவும் இருக்கு, இன்னொரு பக்கம் பொறாமையா இருக்கு. ஐயோ நம்ம இந்த தியேட்டர் போக முடியலையே இது.
ஒரு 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 கௌரவமான ஒரு லாபம்னா அந்த மாதிரி ஒரு பத்து மடங்கு லாபம் ரிலீஸ். அதனால இது வந்து கமலா தேட்டர் ஓனர் சொன்னாரு, என்கிட்ட சொன்னாரு, அந்த தம்பி இந்த படம் வந்து நிச்சயமா ஐம்பது நாள்ல இருந்து நூறு நாள் போகும்னாரு. அப்ப எல்லாரையும் வர வச்சு கௌரவிச்சு எல்லாருக்கும் அந்த அதுக்குண்டான கௌரவத்தை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அதுல one of the part.
Sir sir படம் வந்து நல்லா இருக்கு. ஆனா சில விஷயம் ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது கொஞ்சம் கிளார் அடிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் எரிச்சலா இருக்கிற மாதிரி இருக்கு. அதை நீங்க பாத்தீங்களா சார்?
அதாவது தம்பி, இதுவரைலாம் எல்லாருமே பார்த்து இது வந்து கண்ணாடி மாதிரி ஜொலிக்குதுன்னாங்க. முதல் குரல் உங்க குரல் தான் அப்படி கேட்குது.
அவுட் ஆஃப் பாக்ஸ் நிறைய இருந்தது சார், அதுக்காக தான்
அதுதான் அதுதான் முதல் குரல் உங்களுக்கு தான் தனியா ஒழிச்சிருக்குது. இது தொண்ணூத்தி ஒன்பது குரல் சரியா இருந்திருக்குது. அடுத்து
சார். அப்புறம் நீங்க ரொம்ப நாளா வந்து சினி ஃபீல்ட்ல இருக்கீங்க, விஜயோட பயணம்லாம் பார்த்துருக்கீங்க. இப்போ வந்து அரசியல் பயணம் எப்படி இருக்கும் சார் அவருக்கு?
இது இது திரையுலக பயணம், அரசியல் பயணம், அவர் வெற்றி அடைவார்.
ஏ ஏன்னா அவர் வந்து படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
அதாவது தம்பி, இது வந்து யூகத்துக்கு பதில் சொல்ல முடியாது இல்லையா? அடுத்துக்கு
அதான் ஏன்னா சச்சின் ரிலீஸ் ஆகும்போது எத்தனை தேட்டர் போட்டிருந்தீங்கன்னா
சச்சின் ரிலீஸ் ஆகும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு தேட்டர் இருக்கலாம் தம்பி.
இப்போ அதை விட இப்போ அதிகமான முந்நூற்றம்பது டபுள் மடங்கு வசூலும் அதே மாதிரி பத்து மடங்கு சொன்னீங்க, அது போடலாமா?
ஆமா ஆமா தம்பி, ஆமா தம்பி.
எங்க இன்கம் டேக்ஸ் நாளை இன்கம் டேக்ஸ் நாளை உங்க வீட்டுக்கு வந்தா
இல்லை, இப்ப எல்லாருக்கும் ஒயிட்ல தான் தம்பி. எந்த இல்லை, தாராளமா போகலாம்.
சரி சரி அப்ப தானு சார்.